ஜாதிய கொடுமைகளால் அநேக மக்கள் இந்த மண்ணில் பிறந்து பல இன்னல்களும் கொடுமைகளுக்கும் ஆளாகி மறைந்து போயிருக்கிறார்கள். அம்மக்களுக்காக அநேக கவிஞர்கள் ஏராளமான கவிதைகளையும் கதைகளையும் படைத்திருக்கிறார்கள். எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் இம்மக்களின் வாழ்க்கை, இன்றும் அவர்கள் அனுபவிக்கும் அடிமைத்தனத்தின் எதிரொலிகளை இந்த உலகிற்கு வெளிச்சமாய் கவிதை மூலமாக காட்டியவர் திரு கே கே எஸ் தாஸ் அவர்கள். மரியாதை நிமித்தமாக ஒரு முறை அவரை சந்திக்க நேர்ந்தது. எருமேலி என்ற இடத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர் அவர். அவர் அன்று எனக்கு ஒரு புத்தகத்தை பரிசாக தந்தார். நூற்றாண்டுகளுக்கு மறுபடி என்ற அந்த கவிதை புத்தகம். அப்புத்தகத்தை நான் வாசித்த போது உண்மையிலேயே மனதுருகிவிட்டேன். கேரளத்தில் மக்கள் எவ்வளவு கொடூரங்களை அனுபவித்திருக்கிறார்கள், எவ்விதமான அடிமைத்தனத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இன்றும் மக்கள் பலர் அடிமைத்தனத்தின் அல்லது ஜாதிய கொடுமை கொடுமைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தன்னுடைய கவிதைகள் வாயிலாக அவர் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கவிஞர், எழுத்தாளர், சிந்தனையாளர், தலித் மக்களுக்காக பாடுபட்ட திரு கே கே எஸ் தாஸ் அவர்களின் மறைவு, இன்று அவர் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவருடைய மறைவு பெரும் வலியை நமக்கு தந்திருக்கிறது. அவருடைய கவிதை, பல கவிதைகளை வாசித்தேன். அதில் ஒரு கவிதை என்னை மிகவும் ஈர்த்தது. அந்த கவிதையை மொழிபெயர்த்து ப ரஞ்சித் அவர்களின், இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களின் தலைமையில் மதுரையில் நடைபெற்ற கலைத்திருவிழாவில், வானம் கலைத்திருவிழாவில் அக்கவிதையை நான் வாசித்தேன். அதற்கு திரு ரஞ்சித் அவர்கள் ஒரு பாராட்டி ஒரு பரிசினையும் வழங்கினார். இப்பொழுது அன்னாரின் நினைவுக்காக, அவருடைய அஞ்சலிக்காக, அவருடைய ஆத்ம சாந்திக்காக மீண்டும் அக்கவிதையை நான் இங்கே உங்களுக்காக சொல்கிறேன். தாளும் தகரேம் காடும் மலையும் செடியும் கொடியும் நெல்லும் புல்லும் வேரும் கிழங்கும் ஈந்தை புளியும் அரித்து பறித்து பொறுக்கி எடுக்க அறிவாள் இடுப்பில் திருகிச் சொருகிய சிறுமி பெண்ணவளே, காளிச்சினம் கொண்டாடி வா. கருப்பு மண்ணிற்கு பொலிவு கொடுத்திட்ட கருத்த குழந்தைகளே, கரும்புலி செம்புலி சிங்கக்குட்டிகளே, வாளெனது வாளெடுத்து வேலனது வேலெடுத்து காலனது கயிறெடுத்து மாடனைப் போல் நடை நடந்து வா.
மண்ணிற்கு வளமாய் ஆறுக்கு நிறமாய் சேற்றில் எரிந்து மிதித்து தாழ்த்திய சிறுபான்மையினரும் தலைவெட்டி குருதி சிந்தி பல்லும் நகமும் நாவும் நீட்டி வானம் முட்ட வளர்ந்து நடந்து வருகிறார்கள். மலை பிடுங்கி மலை எரிந்து பனை பறித்து நதி கலக்கி நீர் தெளித்து காடு குலுங்க நிலம் பதற கருத்தவர் அங்கே உரக்கக் கூவுகிறார்கள். பழிக்கு பழி செய்வோம் நாங்கள், பழிக்கு பழி செய்வோம் நாங்கள். கோழியை வெட்டி குருதி கொடுத்திட்ட கோரர்கள் நாங்கள். காளிக்கும் போதிக்கும் தேவர்க்கும் முன்னவர்க்கும் தின்னக் கொடுத்தவர்கள் நாங்கள். இன்று காலனின் தீனியாய் மாறிய நாங்கள் உங்களின் நெஞ்சை பிளர்ந்தும் கோட்டையை உடைத்தும் பழி செய்திடுவோம், பழிக்கு பழி செய்திடுவோம் நாங்கள். உங்களின் பத்தாய புரையை சவைத்து துப்பிய கருத்த ஆத்மாக்கள் காட்டை குலுக்கி சங்கிலியை உடைத்து கரங்கள் உயர்த்தி உரக்கச் சொல்கிறார்கள், எங்களின் இரத்தத்திற்கு உங்களின் இரத்தம். பச்சையாக பிடரி வெட்டி பலி கொடுத்ததற்கும் அழகிகளின் துணியவிழ்த்து தோலுரித்ததற்கும் நிலமெரித்து தாலி நட்டு குடியொழித்ததற்கும் மண்ணும் பெண்ணும் உள்ளொரு காலம், தாயும் தந்தையும் உள்ளொரு காலம், நின் கோட்டை கொத்தளம் கோவில் இல்லத்தையும் அடியோடு அழிப்பேன் நான். எங்களின் இரத்தத்திற்கு உங்களின் இரத்தம். காலம் கண் திறப்பது கண்டு நிலவரை தட்டி நிறைவரை தட்டி அரிசியும் திரியும் தூக்கு விளக்குகளும் உயராடைகளும் திருவாபரணங்களும் பட்டும் கட்டும் தட்டி உடைத்து அவர்கள் ஆடுகிறார்கள். <laughs> அடிமை சிரித்து அடிமை சிரிக்க உயர்ந்தோன் நடுங்கினான். சிரிப்பில் பகைமையின் தீச்சுவாலைகளால் கண்ணகிமார்களின் இதயம் துடித்து பிடுங்கி எடுத்த திருவாள்கள் திருவாசல்களில் நின்றிருந்த திருமேனிகளின் தலையெடுக்க ரத்தம் ஆறாய் ஒழுகிதிய ஒழுகியது. காளி உறைந்தாள் கருமாடிகளின் இதயம் குளிர அரங்கதிர ஆடிப்பாடினர். பழிக்கு பழிவாங்க அறுத்த கைகள் உயர்ந்து எழட்டும், பிடுங்கி எடுத்த நாவுகள் தீ நாவுகளாய் கொதித்து எழட்டும். கணக்கு தீர்ப்பதற்கு ஒவ்வொருவராய் உதித்து வருவோம். நன்றி, வணக்கம்.